Golden waterfall in Iceland. இந்த நீர்வீழ்ச்சியில இருந்து தண்ணி விழுகிற சத்தம் ரொம்ப தூரத்துல இருந்தே கேக்குங்க. வெப்ப காலத்துல இந்த சூரியனுடைய கதிர்கள் இந்த தண்ணி மேல படும்போது தங்க நிறமா தெரியுமா. அதனாலதான் கோல்டன் வாட்டர் ஃபால்ஸ்னு பேர் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அழகிய வானவில் அடிக்கடி இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு மேல தோன்றுமா. ஐஸ்லாண்ட்லயே புகழ்பெற்ற மற்றும் அதிக போட்டோகிராபி எடுக்கப்பட்ட வாட்டர் ஃபால்ஸ் இந்த கோல்டன் வாட்டர் ஃபால்ஸ் தாங்க. இது ஐஸ்லாண்டோட தென்மேற்குல அமைஞ்சிருக்கு. ஐஸ்லாண்ட்லயே இரண்டாவது பெரிய பனிமலையான லாங்ஜோகுல் கிளேசியர் பனி உருகி வருகிற தண்ணீர் மூலமாக தான் இந்த வாட்டர் ஃபால்ஸ் ஏற்பட்டிருக்கு. கோல்டன் சர்க்கிள் இந்த ஃபேமஸ் டூர் போகும்போது இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு கூட்டிட்டு போவாங்க. இந்த water falls Appar fall, lower ஃபால்னு இரண்டு அடுக்கோட நீர்வீழ்ச்சி அமைஞ்சிருக்குங்க. இதனோட உயரம் 105 அடி. நீர்வீழ்ச்சியோட தண்ணி விழுந்து சாரலா காணப்படுதுங்க.
ஆச்சரியமா பிரமிப்பா இருக்கு.
ஐரோப்பா கண்டத்துல ரொம்ப அழகான பவர்ஃபுல்லான வாட்டர் ஃபால்ஸ்ல இதுவும் ஒண்ணுங்க. இத பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.